ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
சிஎஸ்கே அண்ட் மும்பை இந்தியன்ஸை கம்பேர் பண்ணீங்கன்னா ஒரு விஷயத்தில் மும்பை இந்தியன்ஸுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா பாயிண்ட் கொடுக்கணும். என்னன்னா இந்தியன் பிளேயர்ஸை இவங்களோட அதிகமாக அவங்க க்ரூம் பண்ணியிருக்காங்க. ரோஹித் சர்மாவோட பார்வையில் எனக்கு தோனிட்ட விளையாட பிடிக்கும், இருந்தாலும் நான் கேப்டன் ஆயிட்டேன்ப்பா, இனிமேல் நான் என்ன டீஸ்லேட் பண்ண முடியாது, ஏன்னா இந்தியன் டீம் நான் கேப்டன்சி பண்ணணும் அப்படின்னு நினைப்பாரு. பதினாறு முறை தோத்தா கூட highest number of fan following number two R C B. ஆனால் ஏன் அவங்க கப்பு ஜெயிக்கல அப்படின்னா அதுக்கு ரெண்டு காரணம். அஸ்வினை உட்கார வச்சு ஏன்பா ஷர்துல் தாக்கூர் எடுக்கிறீங்க தான் என் கேள்வி. அதுவும் ஃபிஃப்டி ஓவர் ஃபார்மேட்டுக்கு. பட் டெஸ்ட்டுக்கு Shardul Thakur is a very good bid, T twenty ஐபிஎலுக்கு is a very good bid. அவரை எடுக்கலாம். இப்போதைக்கு சிஎஸ்கேக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஃபாஸ்ட் பவுலர் வேணும். பத்திரனா நல்லா போலிங் போட்டாங்கன்னு சொல்றீங்க, எனக்கு அதில் டோட்டலாக டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் இருக்குது. அவர் கடைசி ஓவரில் பயங்கர எக்ஸ்பென்சிவாக போடுறாரு, வைடு வைடாக போடுறாரு, அதை நல்லா யூட்டிலைஸ் பண்ணி ஃபோர் அடிக்கிறாங்க சூரியகுமார் யாதவ் மாதிரி பேட்ஸ்மேன்ஸ்லாம். தமிழ்நாட்டில் ஒரு பிளேயர் சாதிக்கும் போது ஜாதி பார்க்குற எண்ணம் நம்ம மனசில் ஊறி இருக்கு. கேட்டால் கிரிக்கெட்டில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர் தான் டாமினேட் பண்ணுறாங்க. அது அது வந்து நான் ஓப்பனாக சொல்கிறேன், இது என்னோட பாயிண்ட்டை நீங்கள் ரெஃபர் பண்ணி பாருங்க. ஒரு படத்தில் கூட காமிச்சிப்பாங்களாம், அப்படி தடவி பார்த்துட்டு அந்த நூல் இருக்கான்றதை பார்த்து தான் எடுப்பாங்க. அதெல்லாம் பச்சை பொய். அதே சுசீந்திரன் டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜபாட்டைன்னு ஒரு படம் எடுத்தார். அப்போ அதில் இருக்க மாதிரி ஒரு ஸ்டண்ட் மேன் வந்து இந்தியாவை காப்பாற்றிடுவாரா? பிராமின்ஸோட அட்வான்டேஜ் என்னன்னா அவங்க தயிர் சாப்பிட்றவங்க. தயிர் என்ன எப்படி நீங்கள் சாப்பிடுவீங்க? முன்னாடி நாளே உர ஊற்றி வச்சு அடுத்த நாள் சாப்பிட்றது. So they are futuristic. முன்னாடியே அடுத்த மார்க்கெட் என்னன்னு யோசிச்சு அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அதனால தான் ஐடிலையும் நிறைய பேர் அவங்க வந்தாங்க.
இந்தியன் ஃபேன்ஸுக்கு வேர்ல்டு கப் தோத்தது ஒரு பெரிய மனவலி. மும்பை இந்தியன் ஃபேன்ஸுக்கு அதை விட அடுத்தது பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா வந்து கேப்டன்சிலேருந்து கீழே இறங்குனது. அது வந்து மிகப்பெரிய லெவலில் அவங்களுக்கு பாதிப்பை உண்டாக்கியிருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட பதிமூணு புள்ளி ரெண்டு ஃபாலோவர்ஸ் இருந்த அந்த டீமில் பத்து லட்சம் பேர் அன்ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அந்த வேதனை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஃபர்ஸ்ட் என்ன சார் நடக்குது மும்பை இந்தியன்ஸ்குள்ள?
இல்லை இன்ஸ்டாலையும் சரி ட்விட்டர்லையும் சரி பயங்கரமாக குறைஞ்சிருக்காங்க. அதுக்கு மெயின் ரீசன் வந்து ரோஹித் சர்மாக்கு பேக் பண்ணுறது தான் மனிதாபிமானம். And Mumbai Indians is used to it. அதாவது மும்பை இந்தியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீசன் நல்லா விளையாடலன்னு நீ டக்குன்னு ஒரு பிளேயரை தூக்குற ஆள் கிடையாது. சரி, நீங்கள் வந்து சிஎஸ்கே அண்ட் மும்பை இந்தியன்ஸை கம்பேர் பண்ணீங்கன்னா ஒரு விஷயத்தில் மும்பை இந்தியன்ஸுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா பாயிண்ட் கொடுக்கணும். என்னன்னா இந்தியன் பிளேயர்ஸை இவங்களோட அதிகமாக அவங்க க்ரூம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து பாருங்கள், இன்றைக்கி டீமில் இருக்கிற ஒரு டீமில் இருக்கிற சூரியகுமார் யாதவ் ஆகட்டும், பாண்டியா ஆகட்டும், இஷான் கிஷன் ஆகட்டும், ஏன் இப்போ திலக் வர்மா முதற்கொண்டு ரோஹித் சர்மாவே இந்த மாதிரி ரோஹித் சர்மா வேற ஒரு டீமுக்கு தான் ஃப்ரான்ச்சைஸ்க்கு தான் கேப்டன் இருந்தார். அதுக்கப்புறம் இவர் இங்கே கூட்டு வந்தாகட்டும், நிறைய பிளேயர்ஸ். ரோஹித் சர்மா விட்டுருங்க, மற்றபடி இந்த இந்த நிறைய பிளேயர்ஸை வந்து நிறைய இந்தியன் பேட்ஸ்மேன்ஸை வந்து க்ரூம் பண்ணது வந்து இவங்க தான். நிறைய உருவாக்குவாங்க, நிறைய பிளேயர்ஸை உருவாக்குவாங்க. அதே மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸும் நிறையா கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட டீம் வந்து ரோஹித் சர்மாவை ட்ராப் பண்ணுவாங்க கேப்டன்சிலே நான் நினைக்கவே இல்லை. இன்ஃபேக்ட் ஹர்திக் பாண்டியா உள்ளே வராருன்னு சொன்னப்போ நான் என்ன சொன்னேன், இல்லை, இது வந்து அவங்க வந்து பொலார்டோட பிளேஸுக்கு இவர் வேணும். அதுவும் கடந்த ரெண்டு மூணு சீசனாக சரியாக பெர்ஃபார்ம் பண்ணல. லாஸ்ட் சீசன்லேயே குத்திரும் கொலையுமா தான் தேர்ட் பொசிஷன் வந்தாங்க. ஸோ அதனால் கப்பு ஜெயிக்கணும். அந்த ஃபர்ஸ்ட் ஃபைவ் பொசிஷன், அதாவது ஃபைவ் கப்ஸ் இருக்குது தெரியுமா, அதில் வந்து முதல்ல அஞ்சு கப்புன்ற ஒரு மார்க்கை வந்து மும்பை இந்தியன்ஸ் ரீச் பண்ணாங்க.
வச்சிட்டாங்க.
அது ஒரு சூப்பரான ஃபைனல் மேட்ச், ரோ தோனியோட ரன் அவுட் ஞாபகம் இருக்கும். அதுக்கப்புறம் தோனி இப்போ ரீச் பண்ணிட்டாரு. அதுவும் ஆல்மோஸ்ட் நடுவில் ஒரு கேப்போட கிட்டத்தட்ட ஒரு ஒரு கேப் ஒன்றுவோ அதில் வந்து ரெண்டு கப் தொடர்ந்து ஜெயிச்சிருக்க மாதிரி ஒரு எஸ் இவங்க அடிச்சிருக்காங்க.
ஆமா, கிட்டத்தட்ட மூணு வருஷமா அவங்க அடிக்கல. டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி த்ரீ சிஎஸ்கே அடிச்சிட்டாங்க.
எஸ் டுவெண்ட்டி ஒன் அது வந்து என்ன சொல்றது, நடுவில் ஒரு தடவை சொதப்பிருந்தாலும் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணி பேக்கப் கொடுத்தாங்க சிஎஸ்கே.
ம்.
ஸோ அந்த சிக்ஸ்த்து கப் யார் போக போறா அப்படின்ற காம்படிஷன் ஜெயிக்கிறதுக்காக ஹார்திக் பாண்டியா உள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இது இது ரெண்டு ரெண்டு ஃப்ரான்ச்சைஸோட ஈகோ மாதிரி ஆயிடுச்சு இது. ஸோ ஆக்சுவலாகவே பிரதர், நான் இந்த கேள்விக்கு வரதுக்கு முன்னாடி மேலே ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி ஒரு ஷார்ப்பாக ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்தியா மேட்ச் ஜெயிச்சப்போ நடந்து ரெண்டு மாதம் கழிச்சு நம்ம ஃபீல் பண்ணிருக்கோம். டூ தௌசண்ட் நைன்டீன் நடந்து நாலு வருஷம் கழிச்சு நம்ம ஃபீல் பண்ணிருக்கோம். ஏன்னா நம்மளோட ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது அதுக்கு, அது வந்து நம்ம நாடு. பட் இதில் அந்த அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். நான் சிஎஸ்கே ஃபேனுன்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சியில் பேசிட்டு இருந்தேன். அஃப்கோர்ஸ் நான் ஃபேன் தான், எனக்கு தோனி ரொம்ப பிடிக்கும். ஆனால் சிஎஸ்கே நீங்கள் கலாச்சா கூட நான் சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லுவேனே தவிர அதை எமோஷனலாக எடுத்து அப்படி பண்ண மாட்டேன் நான். ஸோ இது வந்து ஃப்ரான்ச்சைஸுக்குள்ளே நடக்கிற ஒரு competition. Let us be clear on that. அதுக்கு நம்ம ஜாலியாக என்னதான் இருந்தாலும் நம்ம சென்னை பேர் உலகம் ஃபுல்லாக சொல்லுதுன்னு எடுத்துகிட்டு போகலாம். அந்த ஃப்ரான்ச்சைஸ்க்குள்ளே இருக்கிற அந்த காம்படிஷனை நாம் ஜாலியாக பார்க்கலாம். எப்படி பார்க்கலாம்னா, முத முதல்ல இது இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது நாங்கள் ரொம்ப நாங்கள் அப்போ தான் காலேஜ் முடிச்சுட்டு வந்த டைமு. அப்போ வந்து ஜெயசூர்யாவும் டெண்டுல்கரும் ஒரே டீம்லையா, ஏ பார்க்க செமையாக இருக்கும்டா, ஆனால் மும்பை இந்தியன்ஸ் இது சென்னை கிடையாது அப்படின்னப்பா, ஏ இருந்தா என்ன, ஜெயசூர்யா டெண்டுல்கர் மேட்ச் நம்ம பார்க்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்டு பார்த்தோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அவங்க ரெண்டு பேரோட பேட்டிங். ஸோ அப்படி நீங்கள் பார்க்கணும். ஆனால் அந்த ஃப்ரான்ச்சைஸ்க்கு அப்படி கிடையாது, அவங்க அதை ஒரு ஈகோ காம்படிஷனாக எடுத்துட்டு இருக்காங்க. அதனால பாண்டியா உள்ளே கொண்டு வராங்க. Rohit Sharma will still lead. ஏன்னா மும்பை இந்தியன்ஸும் சரி சிஎஸ்கேவும் சரி பெரிய அட்வான்டேஜ் பிளேயர்ஸை பேக் பண்ணுவாங்க. ஒரு சீசன் நீ சொதப்பிட்டியா உன்னை ரிலீஸ் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க, மெயினாக சீனியர் பிளேயர்ஸை அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் இந்த ஒரு மூவ் என்னால் ஏற்றுக்கவே முடியல. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பாண்டியா வந்து சிஎஸ்கேவா மும்பை இந்தியன்ஸான்றதுலாம் நான் சிஎஸ்கேக்கு அதிகம் சப்போர்ட் பண்ணுவேன்னு வேற ஒரு தடவை முன்னாடி பேசியிருந்தாரு.
சொல்லிட்டு சிஎஸ்கே வந்து பாத்தீங்கன்னா பிளேயர்ஸை பெரிய பிளேயர்ஸ் எடுக்க மாட்டாங்க, சின்ன பிளேயர்ஸ் எடுத்து குரூம் பண்ணி பெரிய ஆளாக்குவாங்க. ஆனா மும்பை இந்தியன்ஸ் என்ன பண்ணுவாங்க, டாப் பிளேயர்ஸை பிக் பண்ணி எடுப்பாங்கன்னு சிஎஸ்கேக்கு ஆதரவா பேசிட்டாரு.
ஆமா, அதுவும் அப்படி அவர் சொல்லும்போது ஏகப்பட்ட பேருக்கு சம கோவம். ஏன்னா இஷான் கிஷன் யாரா உருவாக்குனா, சூரியகுமார் யாதவ் ரொம்ப சுமாரா இருந்தவர் யாரும் உருவாக்குனா.
உங்களை யாரு உருவாக்குனதுலாம் கூட கேட்டாங்க.
ஆமா, அது கேட்டாங்க. அது அதெல்லாம் மீறி இப்போ இவங்க இந்த ஆக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா பியூர்லி ஆன் பிஸ்னஸ். அதாவது அந்த இடத்துல Ambani has proved that I am a business man, I want what I want success அப்படிங்கிறத அவர் காமிச்சிருக்காரு. ஸோ இது வந்து மும்பை இந்தியன்ஸ் பண்ணது ஒரு ஏற்க முடியாத குற்றம். நான் மும்பை இந்தியன்ஸ் ஃபேனாக இருந்தால் கூட நான் கண்டிப்பாக தான் பண்ணியிருப்பேன். ஜாலியாக ஒரு விஷயத்தோட முடிக்க விரும்புகிறேன் இந்த இந்த ஒரு கொஸ்டினுக்கான பதில. இந்த பாகுபலி சீனில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த பார்ட் ஒன்ல வந்து இவர் பதவி ஏற்பார், அவர் வந்து ஆனால் எல்லாருமே வந்து பாகுபலிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, ராணாக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
ஆமா <laughs> ஆமா
அப்போ அதே மாதிரி அந்த ஒரு இதை வந்து மீம் டெம்ப்ளேட்டை வந்து இதுக்கு போட்டிருந்தாங்க.
கண்டிப்பா.
அதாவது ரோஹித் சர்மாக்கு தான் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க இந்த சுச்சுவேஷன்லேயும் மும்பை இந்தியன்ஸ்லாம் அப்படின்ற மாதிரி. அதுக்கு வந்து நானே as a C S K fan I still stand with Rohit Sharma போட்டிருந்த பதில்.
<laughs>
ஸோ அதை வந்து ஏற்கவே முடியல.
கண்டிப்பா சார். இப்போ ஆக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா ipl இருக்கு. இப்போ ஒரு சைடு இப்போ ஒரு கேப்டன் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. இன்னொன்று மும்பையோடைய டேபிள் எப்படி இருக்க போகுது, ஆக்ஷன் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இந்த நேரத்தில் ஒருவேளை ரோஹித் சர்மா வேற ஒரு டீமுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா இந்த ட்ரேடிங் வந்து முன்னாடி இப்போ முடிய போகிறதாக சொல்லியிருந்தாங்க இன்னைக்கு. ஆனால் இப்போ பிப்ரவரி வரைக்கும் மாற்றிருக்கிறாங்க. அப்புறம் டெல்லி வந்து கேபிட்டல்ஸ்க்காக கேட்குறாங்க. ஸோ சிஎஸ்கே ஜெர்சியோட ரோஹித் சர்மா போடுறாங்க, ஆர்சிபி ஜெர்சியோட போடுறாங்க. நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
சி சிஎஸ்கேக்கு வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா ரெண்டு தலை ஒரே இடத்துல இருக்குமான்னு ஒரு டவுட் இருக்கு. Who knows, திடீர்னு அந்த பிக் பண்ணாலும் பண்ணுவார். பட் ரோஹித் சர்மாவோட பார்வையில் எனக்கு தோனிட்ட விளையாட பிடிக்கும், இருந்தாலும் நான் கேப்டன் ஆயிட்டேன்ப்பா, இனிமேல் நான் என்ன டீஸ்லேட் பண்ண முடியாது, ஏன்னா இந்தியன் டீம் நான் கேப்டன்சி பண்ணணும் அப்படின்னு நினைப்பாரு. So he might go for Delhi most probably.
Okay okay sir. So இப்போ மும்பை டேபிளில் கிட்டத்தட்ட லெவன் வந்து செட் ஆயிடுச்சு. யாருமே பெருசாக உள்ள கொண்டு வர வேண்டிய சூழலும் இல்லை. பர்சிலையும் ஒரு பதினேழு கோடி தான் வச்சிருக்கிறாங்க. க்ரீனை தள்ளி விட்டாங்க ஆர்சிபிக்கு. அவங்க வேற யாராச்சும் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஒரு ஸ்டார் பிளேயரை?
ஒரு ஃபாஸ்ட் பவுலர் ஆல்ரவுண்டர் எடுப்பாங்களோன்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது. ஸ்பின்னர்ஸ் அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா போதுமான அளவுக்கு நல்ல ஸ்பின்னர்ஸ்லாம் இருக்காங்க, க்ரூம் பண்ணி கொண்டு வந்துட்டும் இருக்காங்க. ஒன்று ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் ஃபாரின் ஆல்ரவுண்டர், இல்லைனா ஒரு ஸ்பின்னிங் ஆல்ரவுண்டர் அவங்க எடுப்பாங்கங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ.
ஓகே. ஸோ மேபி ஒரு ஹசரங்கா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கோ?
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அசரங்காவை திரும்பியும் பெங்களூரே எடுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. மேபி அந்த எட்டு கோடியிலேருந்து குறைக்க ட்ரை பண்ணாங்களா என்னன்னு எனக்கு தெரியல.
ஆமாம், நைன் க்ரோஸ்லேருந்து குறைக்கிறதுக்கான.
பண்ணால் அது மிகப்பெரிய தப்பு. ஏன்னா அவங்களுக்கு போலிங் தான் பிரச்சனையே. நம்ம வந்து ஆர்சிபி பற்றி தனியாக ஒரு கண்டென்ட்டே பேசுவோம், ஏன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டீம் அது. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு போலிங் ஆல்ரவுண்டர் கண்டிப்பாக அவங்க வந்து டார்கெட் பண்ணுவாங்க. அஃப்கோர்ஸ் ஆல்ரெடி பாண்டியா வந்துட்டாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பேட்ஸ்மேன் அவங்க போவாங்களான்னா செவன்ட்டி தேர்ட்டி போக மாட்டாங்க. செவன்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி அவங்க கிட்ட நிறைய பேட்ஸ்மேன் இருக்காங்க. இப்போ ரோஹித் போயிட்டாருன்னா they might go for batsman.
Okay
Rohit போல அப்படின்னா they'll go for bowling allrounder.
okay.
இதுதான் I can clearly see. ஏன்னா நிறைய ஆல்ரவுண்டர்ஸ் ஆல்ரெடி க்ரூம் பண்ணி அவங்க வரிசையில் எக்கச்சக்கமாக வச்சிருக்காங்க. நீ இவனை எடுக்கிறதா அவனை விடுறதாங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ க்ரீனே அவங்க ரிலீஸ் பண்ணியிருந்தா கூட இன்னொரு ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர் அவங்க டீமில் இருக்காங்க. பேட்ஸ்மேன் நல்ல பயங்கரமான பேட்ஸ்மேன்ஸ் இருக்காங்க.
டிம் டேவிட் இருக்காரு.
Tim David, sorry ah Tim David, thanks for reminding. So Tim David இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்க கண்டிப்பாக இன்னொரு பேட்ஸ்மேன் மட்டும் எடுப்பாங்கன்னு எனக்கு தோணலை. We have to see.
okay, பார்க்கலாம். ஸோ இப்போ மும்பை வந்து கிளியர். ஓகே, இப்போ ஆர்சிபிக்கு வரணும் அப்படின்னா சிஎஸ்கே மும்பைக்கு இணையான ஒரு டீம் விராட் கோலியோடைய கேப்டன்சியில் நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் கப்பு வாங்கலை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேஃப் இப்போ கேப்டனாக வந்திருக்கிறாரு. ஏன் சார் அவங்களுக்கு கப்பு கிடைக்கவே மாட்டேங்குது?
அதாவது ரொம்ப நல்ல கேள்வி. நீங்கள் வந்து நான் இந்த ஆன்சர்லேருந்து ஆரம்பிக்கிறேன். Highest number of fan following வந்து ஃபஸ்ட்டு சிஎஸ்கே. அடுத்து நீங்கள் மும்பை இந்தியன்ஸை நினைப்பீங்க, கிடையாது. அடுத்து வந்து ஆர்சிபிக்கு தான். பதினாறு முறை தோத்தா கூட highest number of fan following, நான் சொல்கிறது அக்ராஸ், ஒரே ஒரு சோஷியல் மீடியா நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் மேபி மும்பை இந்தியன்ஸ் இருக்கலாம். But across the social media and across the fan ஃபாலோயிங்கில் number two R C B. ஆனால் ஏன் அவங்க கப்பு ஜெயிக்கல அப்படின்னா அதுக்கு ரெண்டு காரணம் நீ என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல. காரணம் நம்பர் ஒன்று, அவங்களுடைய home ground. Home ground Bangalore வந்து பக்கா பேட்டிங் ட்ராக். நான் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் கிரிக்கெட்டர் கிடையாது, நான் வந்து ஒரு கிரிக்கெட் commentator and critic. ஆனால் நாங்கள் போனால் கூட ஃபிஃப்டி அடிக்க முடியும். செஞ்சுரியன் கிரவுண்டு மாதிரி அது. அது வந்து அப்படி ஒரு கிரவுண்டு, அதில் எதுவுமே செட் ஆகாது.
ஓகே.
நீங்கள் ஹோம் கிரவுண்டாக ஒரு ஃபாஸ்ட் ஒரு ஒரு பயங்கர ஸ்கோரிங் ட்ராக்கை வைக்கும்போது ஹோம்க்கான அட்வான்டேஜ் உங்களுக்கு குரூஷியல் மேட்சஸில் கிடைக்காம போயிடுது. இப்போ நீங்கள் ரெக்கார்டு எடுத்து பாருங்க, ஹோம் கிரவுண்டில் அதிக மேட்சஸ் வின் பண்ண ஃபர்ஸ்ட் டூ டூ த்ரீ ஸ்பாட்டில் யார் இருக்காங்கன்னா முதல்ல சிஎஸ்கே. நான் நிறைய மேட்சஸ் சொல்கிறேன், பர்சன்டேஜ் அப்புறம் வரும் சிஎஸ்கே, அப்புறம் மும்பை இந்தியன்ஸ், அதுக்கப்புறம் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ், அதுக்கப்புறம் ஆர்ஆர். பாருங்க, அப்போ யார் அதிக கப்பு ஜெயிச்சிட்டு வந்தால் இதை பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும், சரிங்களா? இவங்களுக்கு குரூஷியல் மேட்சஸ்ல ஆர்சிபிக்கு அவங்களோட ஹோம் கிரவுண்டு சப்போர்ட் இல்லை, இரநூறு கொடுத்தாலும் அடிப்பேன், இரநூத்தி இருபது கொடுத்தாலும் அடிப்பேன்னு இருக்கிறதுனால குரூஷியல் மேட்சஸ் ஹோம் கிரவுண்டில் கிடைக்கிறதே அபூர்வம். அப்படி கிடைக்கும் போது தோத்துடுறாங்க. இதுதான் ஆர்சிபி தோக்கிறதுக்கு மெயின் ரீசன். பட் இது அவங்க கையில் இல்லை, அது வந்து பெங்களூர் கிரிக்கெட் போர்டோ இல்லைன்னா வந்து பிசிசிஐயோ ஏதாவது ஒன்று மாற்றணும். அந்த பிச்சை நிறைய இடத்துல ட்ராக்ஸ் மாற்றுறாங்க, இப்போ அதெல்லாம் மாற்ற முடியுது. ஸோ இதில் வந்து அதை சேஞ்ச் பண்ணால் நல்லாயிருக்கும் ஒன்று. ஏன்னா கிரிக்கெட்டே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லாத போயிடுது, எவ்வளோ வேணா அடிக்கலான்னா என்ன பிச்சு அது. ரெண்டாவது, அவங்க இந்தியன் பேட்ஸ்மேன்ஸ், அவங்க டீமில் விராட் கோலி டாப் இந்தியன் பேட்ஸ்மேன். அதுக்கப்புறம் ஆர்சிபிக்கு நிறைய ரன் எடுத்தவங்க லிஸ்ட் எடுத்து பாருங்க, அடுத்த ஒரு இந்தியன் பேட்ஸ்மேன் யார் தெரியுமா? ராகுல் டிராவிட். எப்போ விளையாட நிப்பாட்டி பல வருஷம் ஆச்சு.
அவர் விளையாட நிப்பாட்டி பல வருஷம் ஆச்சு.
ஆர்ஆருக்கு நிறைய தடவை கேப்டன்சி பண்ணியிருக்காரு அதுக்கு முன்னாடி. அப்போ அவர் தான் second highest second highest Indian to score for ஆர்சிபினா, அப்போ அவங்க இந்தியன் பேட்ஸ்மேனை க்ரூம் பண்ணவே இல்லை. நீங்க ipl ஃபுல்லாக பாருங்க தலைவா, நல்லா ஸ்கோர் பண்ண பேட்ஸ்மேன்ஸ் இந்தியன்ஸ் தான். போலர்ஸ்ல வந்து மலிங்கா மாதிரி போலர்ஸ் நிறைய பேர் சாதிச்சிருக்காங்க. ஆனா பேட்ஸ்மேன்ஸ்ல என்னைக்குமே ஜாம்பவான் ipl இந்தியன்ஸ் தான் இருந்திருக்காங்க, சரிங்களா? மும்பை இந்தியன்ஸ் எடுத்துக்கோங்க, எவ்வளோ இந்தியன் பேட்ஸ்மேன்ஸ் அவங்களுக்கு. பொலாடெல்லாம் நல்லா விளையாடி இருக்காரு, குரூஷியல் மேட்சா சூப்பராக ஆடி இருக்காரு. பட் கீ யாரு? இந்தியன் பேட்ஸ்மேன்ஸ் தான். இஷான் கிஷன் ஒரு சீசன்ல கலக்கினார், ரோஹித் சர்மா ஒரு சீசன்ல கலக்கினாரு, பாண்டியா கலக்கினாரு, சூரியகுமார் யாதவ் மேஜிக் பண்ணார் ரெண்டு சீசன்ல.
சூரியகுமார் யாதவ் ஒரு சீசன். ஆமா.
அதுக்கப்புறம் சரி நீங்க இந்த பக்கம் வாங்க, நம்ம டீமுக்கு வாங்க, சிஎஸ்கேக்கு. சிஎஸ்கேல வந்து இவர் பார்த்திவ் பட்டேல்லேருந்து ஆரம்பிச்சு இப்போ கெய்க்வாட் வரைக்கும் எத்தனை இந்தியன் பேட்ஸ்மேன்ஸை குரூப் பண்ணியிருக்கோம். மூணாவது பாயிண்ட், போலர்ஸ் பேக் பண்ணணும் பாஸ். நீங்கள் போலர்ஸை நீங்கள் வச்சிருக்கிறது கொடுமையான பேட்டிங் ட்ராக், பயங்கரமான பேட்டிங் ட்ராக்கு, போலிங்லாம் போடவே முடியாது. அந்த இடத்துலயே ஒருத்தர் வந்து நாற்பது வச்சிருக்காருன்னா நாற்பதே பெரிய விஷயம். அந்த இடத்துல நாற்பதுக்கு உள்ளெல்லாம் போகிறது வந்து ஆல்மோஸ்ட் இம்பாசிபிள். அப்போ நீங்கள் எத்தனை இந்தியன் போலர்ஸை நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க? சஹலை யார் ரிலீஸ் பண்ணா? எவ்வளோ பெரிய தப்பு. இப்போ அசரங்காவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய மிஸ்டேக்ஸ் அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்க டீம் பிக்கில் இந்தியன்ஸுக்கு ஃபோக்கஸ் கொடுத்து இந்த சீசனில் ஒரு நல்ல ஃபாஸ்ட் பவுலரையும் ஒரு இந்தியன் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனையும் பிக் பண்ணாங்கன்னா they have great future.
இப்போ ஆக்ஷன் டேபிளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி அவங்கள வந்து கீழே கலண்டு போன மாதிரி தான் இருக்காங்க. அதாவது பவுலர்ல சிராஜ் மட்டும்தான் இருக்காரு, எல்லாரையுமே கழட்டி விட்டு மேபி கேமரூன் கிரீன் வந்து ஒரு ரெண்டு ஓவர் போடக்கூடிய ஒரு ஆளாக தான் நம்ம பார்க்க முடியும். ஹசரங்கா போயிட்டாரு, ஹேசல்வுட் போயிட்டாரு, இப்படின்னு யாருமே இல்லை. ஆக்ஷன் டேபிள் அவங்க என்னத்தை நினைச்சிட்டு உட்காருவாங்க?
இல்லை, இப்போ அவங்க கிட்ட ஆனால் நல்ல பட்ஜெட் இருக்குது.
ஸோ அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு முப்பத்தி ரெண்டு கோடியோ நோ வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஸோ அவங்க
இல்ல அதே இது சிஎஸ்கே எல்லா டீமுக்கும் பொதுவா அந்த இது இருக்கு.
இருக்கு. பட் இவங்களுக்கு வந்து பிக்கப் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ இவர் கிரீன் எடுத்திருக்காங்க, அது மிடில் ஆர்டருக்காக எடுத்திருக்காங்க. போலிங் பெருசாக கிரீன் ஹெல்ப் பண்ணான்னு எனக்கு தோணல. அவர் நார்மல் ட்ராக்லேயே உதவாங்கினார் நீங்கள் வேர்ல்டு கப்பில் பார்த்தீங்கன்னா. ஸோ போ கிரீன் பெருசாக போலிங்கில் ஹெல்ப் பண்ண போகிறதில்ல. அப்படி அவங்க நினச்சாங்கன்னா அது தப்பான கேல்குலேஷன். அவங்க கண்டிப்பாக ஒரு ப்ராப்பர் போலர் எடுத்தாகணும். அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு ஒருவேளை பேட் கமின்ஸ் வந்தா, பேட் கமின்ஸுக்கு வந்து கண்டிப்பாக பெரிய போட்டி போட போகிறது வந்து ஒரு பக்கம் சிஎஸ்கே போட்டி போடுவாங்க, ஒரு பக்கம் வந்தாங்கன்னா பஞ்சாப் போட்டி போடுவாங்க.
ஓகே.
இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு டீம் ஃபைட் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ராஜஸ்தான் ராயல்ஸ் போட்டி போடக்கூடாது. ஏன்னா ராஜஸ்தான் ராயல்ஸில் ஆல்ரெடி இருக்கிற போலர் ஃபாரின் பிளேயர்ஸை வைக்கிறது இடம் இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சு பேட் கமின்ஸ் உள்ளே வந்தால் they can give a turn for. இல்லைன்னா அவங்க இந்தியன் பேட்ஸ்மேன்ஸை வந்து
ஸ்டார்க்குக்கு போக மாட்டாங்களா? ஏன்னா ஆல்ரெடி அங்க விளாண்டுருக்காரு. இப்போ மறுபடியும் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஃபாஸ்ட் பாலர் தேவைங்கிறப்போ மிச்சல் ஸ்டார்க் எடுக்கிறதுக்கான சூழல் இல்லையா?
தாராளமாக அதுவும் நல்ல ஒரு பிக் தான். மிச்சல் ஸ்டார்க் எடுத்தானா ஸ்டார்க் எடுத்தாங்கன்னா கூட அவங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸ். ஏன்னா அவர் கொஞ்சம் லோயர் டவுன் the ஆர்டரில் பேட்டிங்கும் பண்ணுவார். பட் நான் திருப்பி திருப்பி சொல்கிற ஒரு விஷயம், படிதாரே இந்த டைம் நல்லா யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் இன்னொரு இந்தியன் பேட்ஸ்மேன் அவங்களுக்கு மிடில் ஆர்டரில் வேணும். ஒரு சாய் சுதர்சனை ரிலீஸ் பண்ணல, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், சாய் சுதர்சன் மாதிரி ஒரு நல்ல ஒரு மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் இருந்தாங்க அப்படின்னா அவங்க டீமை தொட முடியாது. அதுக்கு வந்து ஒரு ஷார்ப்பான மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் அவங்க தேடணும். என்ன கேட்டால் Shardul Thakur is very good choice. ஆனால் ஷர்துல் தாக்கூர்ட்ட என்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா அவர் வந்து அவர் ஆனால் ப்ரொமோட் பண்ண அவர் நல்லா யூஸ் பண்ணுவாங்க பஸ்.
ஓகே. இல்ல சின்ன கிரவுண்ட்ல ஒரு பவுலிங் எடுபடுமா?
அவர் வந்து யோசிச்சு பாருங்க, அவரோட போலிங் எடுபடாது. அதான் நான் சொன்னேன், ஷர்துல் தாக்கூரை நீங்கள் எடுக்க வேண்டியது பேட்ஸ்மேன் சொல்லி நான் சொல்கிறேன் அவரை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறீங்க ஷர்துல் தாக்கூர் நல்லா வர போறாரு. நீங்கள் இப்போ எழுதி வச்சுக்கோங்க, விஜய் சங்கர் அண்ட் ஷர்துல் தாக்கூர் பஸ். இந்த சீசனில் விஜய் சங்கர் நல்லா கலக்குவார். ஏன்னா பாண்டியாவோட பிளேஸை வந்து அவரை நான் கொண்டு வரேனா இல்லையா பாரு அப்படின்ற மாதிரி விளையாட்டாக சொல்லிட்டு இருக்காங்க சில ஜிடி ஃபாலோவர்ஸ்லாம். நான் அதை சீரியஸாகவே நடக்கும்னு நினைக்கிறேன். நான் இதே சேனலில் நான் ஷர்துல் தாக்கூர் ஏன்பா எடுத்தீங்கன்னு ஏன் கேட்டேன்னா, அஸ்வினை உட்கார வச்சுட்டு ஏன்பா ஷர்துல் தாக்கூர் எடுத்தீங்கன்னு தான் என் கேள்வி. அதுவும் ஃபிஃப்டி ஓவர் ஃபார்மேட்டுக்கு. பட் டெஸ்ட்டுக்கு Shardul Thakur is a very good bit. T twenty ஐபிஎலுக்கு is a very good bit. அவரை எடுக்கலாம். இல்லைன்னா மிடில் ஆர்டரில் நல்ல ஒரு இந்தியன் பேட்ஸ்மேன் எடுத்தாங்கன்னா they have chance.
So இப்போ மும்பை ஆர்சிபி ஒரு சைடு இருந்தா மூணு கப்பில் இருந்த டீமும் கடந்த மூணு வருஷத்துல ரெண்டு கப் அடிச்சுட்டு சிஎஸ்கே வந்து அப்படி அஞ்சுக்கு அஞ்சா அப்படி கெத்தா வந்து நிற்கிறாங்க. ப்ரூவன் நாங்கள் தான் டாப் டீம் அப்படின்னு காட்டிட்டாங்க. சிஎஸ்கேக்கு உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஆல் செட் தான். லெவன் ராயுடுக்கு மட்டும் அவங்க ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் தேவை. இன்னொன்று பென் ஸ்டோக்ஸுக்கு பதிலாகவும் இன்னொரு பெரிய ரீப்ளேஸ்மெண்ட் அவங்களுக்கு தேவைப்படுது. இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ மொயின் அலி வந்து பெருசாக இப்போ பெர்ஃபார்ம் பண்ணல, அவர் பேக் பண்ணுவாங்களா இல்லைன்னா அவருக்கு பதிலாக இன்னொரு சாய்ஸ் யாராவது எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக ஃபாஸ்ட் பாலர் வேணும். சரி, எனக்கு என்னன்னா மொயின் அலியை வந்து எப்படி ஷர்துல் தாக்கூரை பேட்ஸ்மேனாக பாருங்கன்னு நான் சொன்னோம், அந்த மாதிரி மொயின் அலியை பேட்ஸ்மேனாக பார்க்குறாரு தோனின்னு என்னுடைய தாட். ஏன்னா அவருக்கு ஓவரே கொடுக்காம நிறைய மேட்ச் வச்சிருக்காரு. பட் ஓவர் கொடுத்த மேட்சஸ்ல அவர் ப்ரூவும் பண்ணியிருக்காரு. ஸோ மொயின் அலியை பொறுத்த வரைக்கும் பேட்டிங்கில் சொதப்பியிருக்காரே தவிர போலிங்கில் சில நேரத்தில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. ஆனால் தோனி அவரை பேட்ஸ்மேனாக பார்க்குறாரோன்னு எனக்கு ஒரு தாட் ப்ராசஸ். அவர் ஒரு ஹிட்டராக பார்க்குறாரு எனக்கு ஒரு தாட் ப்ராசஸ். ஏன்னா ஜடேஜா பேட்டிங்கில் பெரிய ஃபார்மில் இல்லை, வின்னிங் ஷாட் அடிச்சார் நான் மறுக்கல, பட் பெரிய ஃபார்மில் இல்லை. நீங்கள் வேர்ல்ட் கப்லேயே கூட பார்த்தீங்க. அதனால அவர் மொயின் அலியை வந்து ஒரு ஸ்ட்ராங் லெஃப்ட் ஹேண்டராக யூஸ் பண்ணுறாருன்றது என்னுடைய ஒரு பெர்செப்ஷன். ஆனால் இப்போதைக்கு சிஎஸ்கேக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஃபாஸ்ட் பவுலர் வேணும்.
நீங்கள் தேஷ்பாண்டே வச்சு போன சீசன் போனீங்க, அதையும் மீறி ஜெயிச்சோம் அப்படின்னா with the courtesy of batsman நம்ம ஜெயிச்சோம். கெய்க்வாடும் கான்வேவும் செமையாக விளையாடினாங்க. Super open opening partnership all through the tournament. இவர் இல்லைன்னா அவர், அவர் இல்லைன்னா இவர், ரெண்டு பேரும் சேர்ந்து சொதப்பவே இல்லை. அந்த ஒரு அட்வான்டேஜில் நம்ம ட்ராவல் பண்ணிட்டு வந்தோம். Jadeja was not in great form, அப்போ கூட நம்ம ட்ராவல் பண்ணிட்டு வந்தோம். Because Rahane and Rayudu play wonderful role. எப்பப்பெல்லாம் இவங்க சொ சொதப்புறாங்களோ அப்போ அவங்க வந்து கேட்ச் பண்ணிக்கிட்டாங்க. நான் சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து அவுட் ஆன மாதிரி தருணங்கள் எனக்கு ஞாபகம் இல்லை. யாரோ ஒருத்தர் நிற்கும் போது இன்னொருத்தர் வந்து வேற லெவலில் சப்போர்ட் பண்ணாங்க.
கண்டிப்பா. அது முக்கியமா அதுவும் ரஹானே தூபேயோட காம்பினேஷன் இன்னும் சூப்பரா இருந்துச்சு.
எஸ்,
அவர் வந்து அவ்வளோ சிக்ஸ் ஹிட் பண்ணுவாரா அப்படிங்கிற ஒரு பிரமிப்பை உண்டாக்குற அளவுக்கு ஒரு பெரிய ஷாட்ஸ் எல்லாமே.
அப்சல்யூட்லி. ஸோ அந்த கர்டசியில் நம்ம பொழைச்சோமே தவிர போலிங் நமக்கு கொஞ்சம் வீக்காக இருக்குது. ஃபாஸ்ட் பவுலர் இல்லவே இல்லை. பத்திரானா ஒய்டு பத்திரானா அவர் வந்து போன டைம் இவர் நல்லா கொண்டு வந்தார். பட் எனக்கு அவர் மேலே சுத்தமாக கான்ஃபிடன்ஸ் இல்லை. பத்திரானா மலிங்கா இல்லை, take it from me, Pathirana Malinga இல்லை. மேபி க்ரூம் பண்ணலாம், பட் அதுக்குன்னு அவர் தூக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். பட் ஆகாஷ்க்கு நிறைய வாய்ப்பு கொடுக்கல, அங்கர்கருக்கு நிறைய வாய்ப்பு கொடுக்கல. இவங்க ஒரு ஃபாஸ்ட் பவுலரை பிட் பண்ணி ஆகணும். அதே மாதிரி தோனியோட தாட் ப்ராசஸ் நான் சொல்லட்டுமா, he will go go for a fast bowling allrounder. ஏன்னா பிராவோ கலகிருக்காரு நம்ம டீமில் நிறைய fast bowling allrounders.
ஆமா. Albie Morkel பயங்கரமா பண்ணியிருக்காரு.
S, சூப்பராக விளையாடிருக்காரு.
கண்டிப்பா.
இப்போ இவர் வந்து இப்போ இவர் தான் போகிறார், ஸ்டோக்ஸ் தான் போகிறாரு. ஸ்டோக்ஸை வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ண முடியல. அவர் கொஞ்சம் மேட்ச் இல்லை, கொஞ்சம் மேட்ச் இன்ஜுரி, ஸோ அதனால் சொதப்பிருச்சு. So he will go for a fast bowling ஆல்ரவுண்டர்ன்றது என்னோட தாட். ஷதுலே திருப்பி வர கூட வாய்ப்பு இருக்குது. பட் நான் பார்த்த வரைக்கும் சிஎஸ்கே போனவங்களை திருப்பி எவ்வளோ தடவை எடுத்திருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ எடுத்த மாதிரியும் இல்லை. So I don't think so that he will come back. ஹாசல்வுட்டை convince பண்ணி நீ நாலு மேட்ச் ஆடினாலும் போ பரவாயில்லன்னு எடுத்தாலும் எடுப்பாங்க, வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க ஒரு fast bowling proper fast bowler, ஒரு லெஃப்ட் ஆர்மர் ப்ரிஃபரபிளி, அதே மாதிரி ஒரு ஃபாஸ்ட் bowling ஆல்ரவுண்டரை சிஎஸ்கே எடுத்தாங்கன்னா இந்த முறையும் கப்படிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போ பேட்டிங் நல்லா செட் ஆயிடுச்சு. பட் நமக்கு ஒரு ஆல்ரவுண்டர் அங்கே தேவைப்படுது. நான் சொன்ன மாதிரி போலிங்க்கும் நல்ல ஒரு ஃபாஸ்ட் பவுலர் இருந்தாங்கன்னா we have very chance.
கண்டிப்பா சார். இப்போ பவுலிங் நம்ம பேசும்போது பத்திரனா ஒரு சைடு இருக்காரு. போன வாட்டி ரொம்ப அழகா போட்டாரு. நிறைய மேட்சை வின் பண்ணி கொடுத்தாரு. பத்திரனா ஒரு சைடு, தீக்ஷனா இருக்காரு, அவர் ஸ்பின் போடுறாரு. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா தீபக் சஹார் இருக்கிறாரு.
ஸ்பின்னுக்கு இருக்கு.
முகேஷ் சௌத்ரி ஒருவேளை இந்த வாட்டி விளையாடுறதுக்கான சூழல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ முகேஷ் வந்துட்டார் அப்படின்னா இன்னொரு ஃபாஸ்ட் பவுலர் உங்களுக்கு தேவையான ஆல்ரெடி மூணு பேர் இருக்காங்க. இதை தாண்டி
இல்லை, சீனியர் ஃபாஸ்ட் பவுலர் வேணும்னு நான் ஏன் நினைக்கிறேன்னா, சஹருக்கு இன்ஜுரி ப்ரோன். அதாவது இப்போ அவருக்கு வந்து இன்னும் ஃபுல்லாக ரெக்கவர் ஆகலன்ற மாதிரி ஒரு நியூஸ் இப்போ தான் சமீபத்தில் வந்திருக்கு. ரெண்டாவது, நீங்கள் பத்திரனா நல்லா போலிங் போட்டாங்கன்னு சொல்கிறீங்க. எனக்கு அதில் டோட்டலாக டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் இருக்குது. அவர் கடைசி ஓவரில் பயங்கர எக்ஸ்பென்சிவாக போடுறாரு, வைடு வைடாக போடுறாரு. அதை நல்லா யூட்டிலைஸ் பண்ணி ஃபோர் அடிக்கிறாங்க சூரியகுமார் யாதவ் மாதிரி பேட்ஸ்மேன்ஸ்லாம். ஸோ அவர் வந்து I do I am not a great follower of Pathirana to be honest. இப்போவே பார்த்தீங்கன்னா அவங்க வேர்ல்டு கப்பில் சொதப் சொதம் சொதப்பினார் ஸ்ரீலங்காவில்.
ஆமா, இது அந்த ipl தாண்டி அதுக்கப்புறம் அவர்கிட்ட பெர்ஃபார்மன்ஸே இல்லை.
எஸ், அப்சல்யூட்லி. ஏன்னா ரெண்டாவது அவர் சி நீங்கள் ஃபாஸ்ட் bowling அப்படிங்கிறது மலிங்கா ஏன் அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாருன்னா வெறும் பேஸ் மட்டும் கிடையாது. நீங்கள் எந்த பாயிண்ட்ல போடுறீங்க, கரெக்டான யாக்கர் டெலிவர் பண்ணுறீங்களா. ஆறு பால் ஒரு ஓவரில் யாக்கர் போடுவாருங்க. யார்? மலிங்கா. அடுத்து பும்ரா.
இந்த அளவுக்கு அப்புறம் நட்ராஜ் கொஞ்ச நாள் போட்டிருந்தாரு, இப்போ அவருக்கு ஃபார்ம் போயிடுச்சு. இந்த அளவுக்கு பத்திரானா போறாருன்னா இல்லை, அவர் ஒய்டு தான் போடுறாரு. அந்த ஒய்டை இவங்க அழகாக யூட்டிலைஸ் பண்ணுறாங்க. Pace is not a great advantage இப்போ இருக்கிற கிரிக்கெட்டில். நீங்கள் அழகாக பேட்டை ஃப்ளிக் பண்ணீங்கன்னா சிக்ஸு போகுது. ரஹானே எப்படி அடிச்சார்? அப்படி தான் அடிச்சார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், எனக்கு ஒரு பேர் டக்குன்னு மறந்துச்சு. இதில் பங்களாதேஷில் ஒரு பயங்கரமான ஃபாஸ்ட் பவுலர் அப்படியே கொட்டி கட்டி பறந்து வந்து அப்படி தோனியை இடிச்சு தோனிட்ட இடியெல்லாம் வாங்கி வேற லெவலில் வந்திருந்தார். அவரை தினேஷ் கார்த்திக் வச்சு செஞ்சார் நிதா ட்ராஃபி நிதாஸ் ட்ராஃபியில். பன்னெண்டு ஓவர் முப்பத்தி முப்பத்தி ரெண்டு ரன்லாம் அப்போ பாசிபிளே கிடையாது. அதை பாசிபிள்னு காமிச்சது அவர் தான். அதுக்கப்புறம் தான் வந்து நிறைய தடவை ஆஸ்திரேலியாலாம் அடிச்சாங்க. பட் அந்த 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 ஓவர் அவர் வந்து மூணு சிக்ஸ் விட்டுருப்பார். எப்படின்னா நீங்கள் ஃபாஸ்ட் பவுலரை கரெக்டான டிஃப்ளெக்ஷனில் பேட் வச்சிங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஸோ பத்திரானாவை வந்து ஒரு பெரிய பிட்டாக நான் நினைக்க மாட்டேன். பட் சிஎஸ்கேல தோனி உங்களை மாதிரி யோசிக்கிற ஆள் தான். எனக்கு சீனியரை விட I wanted I wanted junior who listens to me, தோத்தாலும் பரவாயில்ல நினைக்கிற ஆள் தான். ஸோ மேபி அவர் உங்களை மாதிரி தான், நீங்கள் சொன்ன மாதிரி தான் அவங்க யோசிப்பாங்க. ஒரு ஃபாஸ்ட் பவுலர் போகாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. பட் என்னோட suggestion, they have to go for a fast bowler. ஏன்னா முகேஷ், நான் என்ன சொல்கிறேன், இவரை தேஷ்பாண்டே யூஸே பண்ணாதீங்கிறேன் நான். முகேஷ் பத்திரனா இன்னொரு ஃபாஸ்ட் பவுலர் வச்சுக்கோங்க. சஹருக்கு எப்பப்பெல்லாம் சஹர் அவைலபிளாக இருக்காரோ அப்போ வந்து நீங்கள் வந்து பத்திரனாக்கு ரெஸ்ட் கொடுங்க, இல்லைன்னா முகேஷ்க்கு ரெஸ்ட் கொடுங்க. என்ன கேட்டால் இன்னொரு நல்ல ஒரு ஃபாஸ்ட் பவுலர், ஒரு senior fast bowler, preferably a foreign fast bowler is good for C S K.
இப்போ சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் இப்போ ஃபேன்ஸ்க்கு ஒரு ஆசை இருக்கு, இப்போ இந்த ஆளை எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு. அந்த வகையில் ஒரு ஒரு த்ரீ ஃபோர் நேம்ஸ் வந்து பயங்கரமாக போகுது. ஒன்று டிராவிஸ் ஹெட், ரெண்டாவது டேரல் மிச்சேல், மூணாவது இந்த ரச்சின் ரவீந்திராவும் சொல்றாங்க, பேட் கமின்ஸும் சொல்றாங்க, ஸ்டார்க்.
Right.
இந்த அஞ்சு பேர்ல யாராச்சும் ஒருத்தர் வந்தா நல்லா ஆறுதலா இருக்கும்பா அப்படின்னு நினைக்கிறாங்க. உங்க பிக் இந்த அஞ்சு பேர்ல யாரா இருக்கலாம்?
தயவு செஞ்சு ரச்சின் ரவீந்திரா எடுக்காதீங்க. ஏன்னா நீங்கள் அவனுக்கு ஜஸ்டிஸ் கொடுக்க மாட்டீங்க. அந்த பையன் நல்லா வளர்ந்துட்டு வராப்புல, சந்தோஷமா இருக்கு, நம்ம பையன் வெளியூர்ல போய் சூப்பராக கலக்கிட்டு வராரு அப்படின்றப்போ நீங்க சாண்ட்னரே உட்கார வச்ச ஆளுங்க. அதனால தயவு செஞ்சு ஆல்ரெடி சாண்ட்னர் இருக்காரு, இவர் இன்னொரு ஸ்பின் பவுலர் தீக்ஷனா இருக்காரு. அதனால த ஆ ஆமாம், ஜடேஜா அவர் நல்லா போட்டுட்டு இருக்காரு.
ஆமா, மொயின் அலி இருக்காரு, மொயின் அலி இருக்காரு. ஆமா,
ஜடேஜா போலிங்ல அவர் நீங்கள் குறைய சொல்ல முடியாது. பேட்டிங்ல தான் அவர் சொதப்புறாரு தவிர ஃபீல்டிங்கும் போலிங்கும் அவர் மாசு, வேர்ல்ட் லெவலில் மாசு அவர். ஃபீல்டிங் அண்ட் போலிங் மட்டும் தனியாக ஒரு ரேங்கிங் வச்சாங்கன்னா எப்பவுமே டாப்ல அவர் தான் இருப்பார். சரிங்களா? ஸோ அவ்வளோ நல்ல ஒரு பிளேயர் ஜடேஜா. தயவு செஞ்சு இப்போ இவரை எடுத்து ரச்சின் ரவீந்திரா எடுத்து உட்கார வைக்காதீங்க. அண்ட் நீங்கள் எப்படி நீங்கள் நாலு பிளேயர் தான் எடுக்க முடியும். ஆல்ரெடி கான்வே இருக்காரு பிக்கில் ஃபார் ஷுவர், இவர் இருக்காரு, தீக்ஷ்ணாவை மிஸ் பண்ணிட்டு போக மாட்டாங்க. We need a spinner for sure. சா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை வந்து ஸ்டோக்ஸ் இல்லாதனால மொயின் அலிக்கு பதிலாக மொயின் அலி கொண்டு வந்துருவாங்க, இல்லை சாண்ட்னர் கொண்டு வந்துருவாங்க, யாராவது ஒருத்தர் கொண்டு வருவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த நாலாவது ஸ்பாட்டில் நீங்கள் ஒரு பேட்ஸ்மேனை பிக் பண்ணணும் தான் நினைப்பாங்களே தவிர எனக்கு தெரிஞ்சு டிராவிஸ் ஹெட் வாய்ப்பு இருக்குது. பட் அகெயின் எங்கே spot? Conway set, Gaikwad set, அதுக்கப்புறம் வர பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே செட்டு. இதில் இவர் வேற விளையாடிட்டு இருக்காரு, நம்ம தூபே வேற இருக்காரு. So I don't think Travis Head will come.
Ruled out. அதே அதே மாதிரி ரச்சிந்திரா தான் எடுக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய ஆசை. அதுக்கப்புறம் மீதி இருக்கிறதுல பேட் கமின்ஸ் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர் நமக்கு தேவை. அவர் ஒரு ஆல்ரவுண்டராகவே தன்னை காமிச்சிக்கிறார். போலர் தான் அவர், ஆனால் நிறைய மேட்சஸில் சூப்பராக பேட்டிங் பண்ணியிருக்காரு. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ப்ராப்பர் பேட்ஸ்மேனானா என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை, ப்ராப்பர் ஆல்ரவுண்டர்னா இல்லை. ஆல்ரவுண்டர்னா யார் பாஸ் ஆல்ரவுண்டர்? ஒரு காலத்தில் ஜடேஜா, யுவராஜ் சிங், இவங்கெல்லாம் தான் ஆல்ரவுண்டர் நீங்கள் கூப்பிடணும். ஏன்னா பேட் பாண்டியா, ஏன்னா பேட்டிங்கில் இவங்களை நம்ம ட்ரஸ்ட் பண்ணலாம், ஏ இவன் இருக்கான்டா நம்ம ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பேட் கமின்ஸ் ஆனா இல்லை, பட் ipl our utilise பண்ணி பார்க்கலாம். ஸோ பேட் கமின்ஸ் வாய்ப்பு இருக்குது. And he has captain the world cup. அதனால் அவர் வந்து தோனி பிக் பண்ணணும்னு ஆசைப்படுவார். சொல் பேச்சை கேட்பாரா அப்படின்னு ஒரு சின்ன டவுட் இருக்குது. அதனால் maybe will think about about it. என்ன கேட்டால் டேரில் மிச்சல் எழுதி வச்சுக்கலாம். ஏன்னா டேரில் மிச்சல் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் பேட்ஸ்மேன். நான் சொன்னேன் ஒரு பேட்ஸ்மேன் மிடில் ஆர்டரில் இருக்கிறது வந்து ஒரு பெட்டர் இப்போ. ஏன்னா ராயுடு போகிறாரு, அவரோட இடத்துக்கு பதிலாக இவர் சூப்பராக ஃபிட் ஆவார்.
ஓகே.
ரெண்டாவது இவரால் ஃபாஸ்ட் பவுலிங்கும் போட முடியும். So Daryl Mitchell டெஃபினட்டாக வருவாருங்க சிஎஸ்கே, எழுதி வச்சுக்கோங்க.
Super. Oh okay.
ஓகேங்களா? எப்படியாவது பிட் பண்ணி எடுத்துருவாங்க.
<laughs> Done.
Unless otherwise Mumbai Indians ஐயோ இந்த முறை கப்பு ஜெயிக்கணும்னு அவங்க வந்து இதுவாக இருக்காங்க, என்ன சொல்றது, அப்சசிவாக இருக்காங்க. இந்த முறை நான் கப்பு ஜெயிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு. அதனால இவனை விளையாட விடக்கூடாதுன்றதுக்காகவே அதிக காசு கொடுத்து எடுக்க. ஏன்னா பதினேழு கோடி தான் அவங்க கிட்ட இருக்கு. நீங்க சொன்னீங்க அவங்க வந்து பிளேயர்ஸும் அவங்களுக்கு பெருசாக தேவைப்படலன்னு. வீம்புக்குன்னே எல்லா காசையும் விட்டு கொடுத்து ஏறான்னு கூட நடக்கலாம். பட் அப்படி ஏதாவது மிஸ் ஆனாதான் வாய் வாய்ப்பு போகுமே தவிர டேரில் மிச்சல் இல்லைன்னா மிச்சல் ஸ்டார்ச் ரெண்டுத்துல யாராவது ஒருத்தர் உள்ள வராங்க. மிச்சல் ஸ்டார்க் எடுக்கணுன்றது என்னுடைய எண்ணம். ஏன்னா நமக்கு ஒரு ஃபாஸ்ட் பவுலர் வேணும். டேரில் மிச்சல் எடுத்தாங்கன்னா வேற லெவல் தகிட தகிட. ஏன்னா அவர் பேட்டிங்ல மிடில் ஆர்டருக்கு ராயுடு ரீப்ளேஸ்மெண்ட்டு, போலிங்ல நல்ல ஒரு ஃபாஸ்ட் பவுலர்.
தமிழ்நாட்டு பிளேயர்ஸ் வந்து நிறைய இடங்கள்ல இப்போ வந்து நல்ல இடத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா பல பிளேயர்ஸை நல்லா பிட் பண்ணி மற்ற டீம்ஸ்ல எடுக்கிற அளவுக்கு ரொம்ப சூப்பராக விளையாடுறாங்க. அதுலேயும் சாய் சுதர்சன் பார்த்தீங்கன்னா இப்போ மேடன் உள்ள வந்து இறங்கியிருக்கிறாரு. ipl நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க சார்?
மேட் இன் ஃபிஃப்டி அவர் அடிக்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு மனசுக்கு. எழுதி வச்சுக்கோங்க, சாய் சுதர்ஷன் வந்து அஸ்வினுக்கு அப்புறம் தமிழ்நாடு பேர் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு பிளேயர். எழுதி வச்சுக்கோங்க, இனி நான் சொல்றேன். அவர் ஒரு கேப்டன் மெட்டீரியல் மெட்டீரியல்னே தமிழ்நாடு விளையாடின ஒரு எக்ஸ் கிரிக்கெட்டர் சொல்லி நான் கேட்டிருக்கேன். நான் கூட ஆக்சுவலாக அவரோட ஏஜை நான் முதல்ல தப்பாக புரிஞ்சு வச்சிருந்தேன். நான் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் நினச்சேன். அப்படி இருக்கும்பொழுது அவர் வந்து நிறைய பிளேயர்ஸ் போட்டியில் இருக்காங்களே அப்படின்னு நினச்சா டுவெண்ட்டி டூ இயர்ஸ் தான் ஆகுது. So he has got every chance to even captain Indian team. ஆனால் என்ன ப்ராப்ளம்னா அந்த பாலிடிக்ஸ், இந்தியாவில் இருக்கிற அந்த ஒரு பாலிடிக்ஸ் இருக்கு பாருங்க, அந்த பாலிடிக்ஸில் தமிழனுக்கு இடம் கொடுக்கணும்னா முதல்ல நாம நம்ம பிளேயர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணணும். பாஸ், இதை நான் வருத்தத்தோட சொல்கிறேன். தமிழ்நாட்டில் ஒரு பிளேயர் சாதிக்கும் போது ஜாதி பார்க்குற எண்ணம் நம்ம மனசுல ஊறி இருக்கு. கேட்டால் கிரிக்கெட்டில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர் தான் டாமினேட் பண்ணுறாங்க. அது அது வந்து நான் ஓப்பனாக சொல்கிறேன், இது என்னோட பாயிண்ட்டை நீங்கள் ரெஃபர் பண்ணி பாருங்க. அது வந்து ஒரு அந்த யுனெஸ்கோன்னு ஒரு காமெடி சொல்லுவாங்க, ஒரு ஒரு பொய் ஒன்று சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி இது ஒரு பச்சை பொய், குக்ட் அப் ஸ்டோரி. ஏன்னா ராபின் சிங்னு ஒரு பிளேயர் இருந்தார். அவர் வந்து அவ்வளோ வேர்ல்டு கப் வேர்ல்டு கப் விளையாடி இருக்காரு. ரொம்ப குரூஷியலான பிளேயர் தமிழ்நாட்டுக்கு. அவர் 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 வந்து இந்த ஜாதியை சேர்ந்தவரா பாருங்க. அதுக்கப்புறம் வந்து ஹேமங் பதானி, அதுக்கப்புறம் வந்து லக்ஷ்மிபதி பாலாஜி, ஷாருக் கான் தமிழ் டீ தமிழ்நாடு டீமுக்குள்ள வந்து ரொம்ப ஒரு குரூஷியல் பிளேயராக இருந்திருக்காரு. இவங்கெல்லாம் வந்து இருக்கும் எப்படி வந்து இந்த ஒரு கம்யூனிட்டி சப்போர்ட் தான் இருக்குது. அதாவது ஒரு படத்தில் கூட காமிச்சிருப்பாங்களாம், அப்படி தடவி பார்த்துட்டு அந்த நூல் இருக்கான்றதை பார்த்து தான் எடுப்பாங்க. அதெல்லாம் பச்சை பொய். அதே சுசீந்திரன் டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜபாட்டைன்னு ஒரு படம் எடுத்தார். அப்போ அதில் இருக்க மாதிரி ஒரு ஸ்டண்ட் மேன் வந்து இந்தியாவை காப்பாற்றிடுவாரா? ஸோ அதெல்லாம் வந்து அது அது ஒரு பச்சை பொய். ஏன்னா நிறைய பிளேயர்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, நட்ராஜன் ஒரு செம்ம பிளேயர் க்ரூம் ஆகி வந்தார். அவருக்கு இன்ஜுரி ப்ராப்ளம் இருந்துச்சு. ரெண்டாவது அவர் திடீர்னு ஜொலிக்காம போனதுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் கொடுத்த ஓவர் ப்ரெஷர். ஒரே வேர்ல்டு கப்பில் நட்ராஜ் விளையாடுறாரு, அஸ்வின் விளையாடுறாரு, வாஷிங்டன் சுந்தர் விளையாடுறாரு, வருண் சக்கரவர்த்தி இருக்காரு. ஆனால் தமிழன் நட்ராஜ் உலகை ஆள வந்திருக்கிறார். என்ன மாதிரி மைண்ட் செட் இது? அப்போ மீதி மூணு பேர் ஏன் சப்போர்ட் பண்ண மாட்டோம்? ஹைதராபாத்ல வந்து ராயுடுக்கு பண்ண அதே சப்போர்ட்டு தான் விவிஎஸ் லக்ஷ்மணுக்கும் கிடைச்சது, அதே சப்போர்ட்டு தான் அசர்தீனுக்கும் கிடைச்சது. அதே மாதிரி நீங்க பேட்மிண்டன் எடுத்துக்கோங்க, அவங்க வந்து கோபிச்சந்துக்கு கொடுத்த அதே சப்போர்ட்டு தான் பிவி சிந்துக்கும் கொடுத்தாங்க. இன்ஃபேக்ட் வேற ஸ்டேட்லேருந்து வந்து செட்டில் ஆகி விளையாடின சைனா நேவாலுக்கும் கொடுத்தாங்க. இந்த மைண்ட் செட் நம்ம மக்கள் சரி ஓகே கிரிக்கெட்ல இந்த ஜாதி இருக்குன்னே வச்சுப்போம், சும்மா ஒரு அசம்ஷனுக்கு. அப்போ மற்ற ஸ்போர்ட்ஸ்லாம் ஏன் நம்ம சாதிக்கல? ஒலிம்பிக்ல ஏன் விரல் விட்டு என்ற அளவுக்கு தான் பிளேயர்ஸ் நம்ம நாட்டிலேருந்து. நான் பார்த்தேன் பாஸ், மோகன் ஒரு பையன் என் கூட காலேஜ் படிச்ச பையன், அவ்வளோ சூப்பரான அத்லெட்டு, சப்போர்ட்டே கிடைக்கல. அப்போ அவன் அவன் அவனுக்கு அவன் கம்யூனிட்டி ஏன் சப்போர்ட் பண்ணல? அவனுக்கு மற்றவங்க இந்த இந்த இதெல்லாம் பேசுகிறவங்க வந்து சமூக நீதி பேசுகிறவங்க ஏன் சப்போர்ட் பண்ணல? ஸோ பாயிண்ட் என்னன்னா, ஸ்போர்ட்ஸில் இந்த ஜாதியை சேர்ந்தவங்களுக்கு தான் பயங்கர சப்போர்ட் தமிழ்நாட்டிலங்கிறது ஒரு பச்சை பொய். ஏன்னா நீங்கள் ராபின் சிங்குக்கு யார் உண்மையிலே சப்போர்ட் பண்ணா தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் அவரே போய் கேளுங்க. இப்போ நான் ஒன்று சொல்லட்டுமா? சரி, ஆனால் இந்த கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க மட்டும் ஸ்போர்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்களேனா அதுக்கு காரணம் அவங்க கொஞ்சம் முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது தோனின்னு ஒரு படத்தில் அவ்வளோ அழகாக காமிச்சிருப்பாங்க. அதை வந்து கிரிக்கெட் ட்ரீம் இருக்கிற ஒரு பையனை வந்து ஃபோர்ஸ் பண்ணி அவங்க அப்பா அடிச்சு மண்டையில் அடிபட்டுரும். அந்த டயத்துலேயே நான் சொல்றது செவன்டீஸ் எயிட்டிஸ்லேயே நீங்கள் பிராமின்ஸ்னே சொல்லியே நான் சொல்கிறேனே, பிராமின்ஸ்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் இன்ஜினியரிங் படித்த இவர் கிரேசி மோகனாக இருக்கட்டும், சந்திரமௌலியாக இருக்கட்டும், ட்ராமாவும் சைடில் எடுக்க ஆரம்பிச்சார். இன்னொரு பக்கம் இன்ஜினியரிங் படித்த எஸ்பிபியாக இருக்கட்டும், ஸ்ரீனிவாசா இருக்கட்டும், சிங்கிங் பக்கம் போனார். இன்னொரு பக்கம் இன்ஜினியரிங் படித்த கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்தா இருக்கட்டும், அஸ்வினா இருக்கட்டும், கிரிக்கெட்டில் கோச்சிங் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ எக்ஸ்ட்ரா கரிக்குலரில் பிராமின்ஸ் ஆரம்பத்திலேயே ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் நீங்கள் இந்த சிங்கிங் ரியாலிட்டி ஷோலலாம் ஆரம்பத்தில் பிராமின்ஸ் நிறையா இருந்தாங்க. இப்போ அந்த அவேர்னஸ் எல்லாருக்கும் வந்திருக்கு. இதை நான் சொல்லலைங்க, சுகி சிவம் இப்போ வந்து இன்ஃபேக்ட் ப்ரோடிஎம்கே தான் பேசிட்டு இருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு, பிராமின்ஸோட அட்வான்டேஜ் என்னன்னா அவங்க தயிர் சாப்பிட்றவங்க. நான் சொல்லலைங்க, அவர் சொல்லியிருக்காரு. தயிர் என்ன, எப்படி நீங்கள் சாப்பிடுவீங்க? முன்னாடி நாளே உர ஊற்றி வச்சு அடுத்த நாள் சாப்பிட்றது. So they are futuristic. முன்னாடியே அடுத்த மார்க்கெட் என்னன்னு யோசிச்சு அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அதனால தான் ஐடிலையும் நிறைய பேர் அவங்க வந்தாங்க, எயிட்டிஸ்லேருந்தே வர ஆரம்பிச்சாங்க. ஸோ பாயிண்ட் என்னன்னா they are preparing early. நீங்களும் இதெல்லாம் மறந்துட்டு, ஏன்னா இந்த டாமினேஷன், இதை நான் பேசணும் அவசியமே இல்லை. ஏன் பேசுறேன்னா, இந்த ஜாதி பார்த்து சப்போர்ட் பண்ற சிஸ்டம்னால தான் தமிழ்நாட்டில் நிறைய பிளேயர்ஸ் இருந்து அவங்களுக்கு சப்போர்ட்டை நம்மளே கொடுக்காம they are losing. இதனால என்ன ஆகுது, முயற்சி செய்யணும்னு நினைக்கிற முக்கியமாக பட்டியலினத்தவர் பசங்கள்லாம் ஸ்போர்ட்ஸில் இன்வால்வ் ஆக ஆரம்பிச்சாங்கன்னா தமிழ்நாடு எங்கேயோ போயிடும். அவங்களோட ஸ்டாமினாவே வேற. ஆனால் இந்த மைண்ட் செட் இருக்கிறதுனால அதெல்லாம் நம்மளால முடியாதுப்பா, அதெல்லாம் பெரிய இடத்து விஷயம்ப்பா அப்படின்னு ட்ரை பண்ணாமல் என் கண்ணுக்கு முன்னாடி நிறைய ஸ்போர்ட்ஸ் பீப்புள் அழிஞ்சிருக்காங்க. நீங்கள் தமிழ்நாட்டு பிளேயர்னா மற்ற ஸ்டேட்டு மாதிரி டிஃபால்ட்டாக சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நிறைய ஸ்போர்ட்ஸில் இன்வால்வ் பண்ண வைங்க பசங்களை. We are going to have a great future. இந்த கேலோ இந்தியா இனிஷியேட்டிவ்லாம் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணீங்க அப்படின்னா, பேரண்ட்ஸ் யூட்டிலைஸ் பண்ணீங்க அப்படின்னா, Tamil Nadu we will be pioneer. Already படிப்பில் நம்ம வந்து டாப்பில் இருக்கோம் நம்பர்ஸில், நம்ம ஸ்போர்ட்ஸ்லேயும் டாப்பில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
நன்றி சார்.
நன்றி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.